அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு கற்றதனால் ஆய பயன் கொள் வாளறிவன் நற்றால் துளார் எனி மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமை இய தனக்கு ஓமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது அறவாழி அந்தனன் தாழ் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி இணைத்தல் அரிது பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார் எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள் அறத்துப்பாலிலே இயல் என்ற பகுதியிலே இன்று பதினோராவது அதிகாரம் அறிதல் போன அதிகாரத்தில் இனியவை கூறல் என்று பாட்டோம் அதுக்கு முன்னால் விருந்தோம்பல் பார்த்தோம் இல்லறத்தில் எப்படி இருக்கணும் இல்லறம் என்பது எப்படி அமைய வேண்டும் என்பதற்கு வரிசையாக சொல்லிக் கொண்டு வருகிறார் வள்ளுவர் இனியவை கூறல் அதனால நமக்கு என்ன கிடைக்கும் பலன் கிடைக்கும் இந்த பலன் கிடைத்ததுக்கு அப்புறம் நாம் எப்படி நன்றியோடு இருக்கணும் செய் நன்றி அறிதல் இதுல செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது நான் எதுவுமே செய்யாது இருக்கவும் பிறன் தனக்கு செய்த உதவிக்கு இவ்வுலகமும் வானுலகமும் ஈடாக கூற முடியாது நம்ம உதவி கேட்காமலேயே நமக்கு கிடைக்கக்கூடிய உதவிக்கு உதவி செய்தவர்களுக்கு வையகமும் வானகமும் கொடுத்தாலும் அதுவும் போதாது காலத்தினால் செய்த நன்றி சிறிது எனினும் யாலத்தின் மானப் பெரிது ஒரு சரியான சமயத்தில் காலத்தோடு செய்த உதவியானது அளவில் இருந்தாலும் அதன் பெருமை உலகத்தை விட பெரியதாகும் பயந்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலில் பெரிது எந்த வகையான பயனையும் எதிர்பார்க்காமல் ஒருவருக்கு செய்த உதவியானது கடலை விட பெரியதானது அடுத்தது திணைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக கொள்வர் பயன் தெரிவார் ஒரு தினையளவு உதவி செய்தால் கூட நல்ல அதனுடைய பயனை உணர்ந்தவர்கள் அதை பனையளவு பெரிதாக நினைத்துக் கொள்வார்கள் உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் வரைத்து உதவி என்பது எப்படிப்பட்டது என்றால் செய்பவனுடைய தகுதியையோ தரத்தையோ அல்லது அதனுடைய எண்ணிக்கையோ பொறுத்ததல்ல அது பெற்றுக்கொள்பவனுடைய மனோநிலையை பொறுத்தது மரவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துவிப்ப நட்பு மனமாக இல்லாதவரின் நட்பினை ஒருபோதும் மறக்காது துன்ப காலத்தில் உறுதுணையாக உதவியின் நட்பையும் விடலாகாது ஒருத்தர் துன்பத்தில் உதவினார்னா அவருடைய நட்பை எந்த காலத்திலையும் விடக்கூடாது எழுமை ஏழ்பிறப்பும் உள்ளுவர் தங்கள் விழுமம் துளைத்தவர் நட்பு நம்முடைய துன்பத்தை துளைத்தவருடைய நட்பினை ஏழைகள் பிறப்பினும் மறவாது நினைத்து போற்றுவார்கள் நன்றியுடையவர்கள் அடுத்தது நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று ஒருவர் செய்த நன்றியை மறப்பது நல்ல பண்பு ஆகாது ஆனால் அவர் நமக்கு ஏதாவது தீமை செய்திருந்தால் அதை உடனே மறந்துவிட வேண்டும் நல்லது எல்லாருமே என்னன்னு கேட்டால் நமக்கு நன்மையை செஞ்சான்னா ஒரு நன்மையும் செஞ்சிருப்பான் நமக்கு சில கெடுதலும் பண்ணியிருப்பான் ஆனால் நம்ம மனசில் எது தங்கி நிற்கும்னா அவன் செஞ்ச ஒரு சின்ன கெடுதலாக இருக்கும் அல்லது சின்ன ஏதாவது ஒரு நமக்கு தொந்தரவு பண்ணியிருப்பாள் அது வாழ்நாள் பூரா நம்ம மனசில் இருக்கும் அவன் எத்தனையோ நல்லது செஞ்சப்பான் அதெல்லாம் மறந்துடுவோம் அதை தான் இங்கே சொல்கிறார் நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று அடுத்தது கொன்றன்ன இன்னா செய்யணும் அவர் என்று ஒன்று நன்று உள்ள கெடும் ஒரு நம்மை கொன்றால் போன்றதொரு ஒரு துன்பத்தை செய்தாலும் அவர் முன்பு செய்த நன்மை ஒன்றை நினைத்தால் அத்துன்பம் கெடும் ஒருத்தன் நமக்கு நம்ம கொன்ற அளவுக்கு ஒருத்தன் கெடுதல் பண்ண வந்தா கூட அவன் செய்த நன்மையை நினைத்தால் இது இந்த இது ஒண்ணு தெரியாது அடுத்தது என்னன்றி கொன்றாருக்கும் உயுண்டாம் உய்வில்லை செய்ய நன்றி கொன்ற மகத்து எந்த வகையான ஒரு என் நன்றி கொன்றாக இருக்கும் எதை மற எந்த வகையான இது செய்தவர்கள் கூட வழி இருக்கு உ உய்வுண்டு ஆனால் செய்த நன்றியை மறந்தவர்களுக்கு எந்த காலத்திலும் எந்த பிறவியிலும் அவர்களுக்கு நன்மை பலன் கிடைக்காது இப்போ ஒருத்தன் உதவி பண்ணிட்டான் இதுக்கு நான் அடிக்கடி ஒரு சின்ன உதாரணம் சொல்லுவேன் ஒருவன் உதவி பண்ணினான்னா அவன் மனதுக்குள்ளே கடவுள் புகுந்து நமக்கு உதவி பண்ண சொல்கிறார்னு அர்த்தம் எல்லாரும் என்ன நினைக்கிறோம் உதவி இப்ப இப்போ கேள்விப்படுறோம் நம்ம இழிச்சி பாரு இப்படி இருக்கானேன்னு உண்மையிலேயே உதவி ஒரு ஒரு காலத்தினால் செய்த உதவி ஞானத்தின் மனப்பெருதுங்கிறார் ஒருத்தர் உதவி பண்ணுறான்னா அவனுடைய மனதுக்குள்ள கடவுள் இறங்கி நமக்கு உதவி பண்ண சொல்றாரு அவன் தெய்வஸ்வரூபம் அதனால நம்ம சொல்லும்போது தெய்வம் மாதிரி கடவுள் மாதிரி வந்து எனக்கு உதவி பண்ணீங்க அப்படிங்கிறோம் சொல்லும் போதே ஆனால் அது வார்த்தையில் இருக்கக்கூடாது அதை மனதில் தேக்கி வச்சிருக்கணும் அப்போ அவருடைய நட்பை விடவே கூடாது நமக்கு உதவி பண்ணவருடைய நட்பை விடக்கூடாது இதுக்கு நம்மளுடைய புராணங்களில் நிறைய உதாரணம் இருக்குது இருந்தாலும் நமக்கு சுலபமாக புரிய ரெண்டே ரெண்டு காட்சியை சொல்கிறேன் செய் நன்றின்னு சொன்னாவே நமக்கு யாரை தோணும்னா கருணாநிதன் தான் தோணும் காலத்தினால் செய்த உதவி ஞானத்தின் மானப்பெரிது வல்லுவன் சொன்னான் ஒரு சரியான சமயத்துல நமக்கு இக்கட்டான நேரத்தில் நமக்கு உதவி பண்ணான்னா அவனுக்கு இந்த உலகத்தையே கொடுத்தாலும் தகும் இது கர்ணன் உதாரணம் ஒரு வில்வித்த போட்டி நடக்கிறது கர்ணன் வில்வித்தை கெட்டிக்காரன் அர்ஜுனன் எல்லா வகையான வில்வித்தைகளை காட்டி சபையில் பாராட்ட பெறுகிறான் அப்போ சபையில் அறிவிக்கப் போகிறார்கள் சுத்தமான வீரன் அர்ஜுனன் தான் அவனை ஜெயிப்பதற்கு யாரும் இல்லை அப்படின்னு பாராட்டுறாங்க அப்பொழுது கர்ணன் எழுகிறான் இந்த அர்ஜுனன் செய்த அத்தனை வில்வித்தைகளையும் நான் செய்து காட்டுவேன்னு சொல்கிறான் ஜெயிக்கிறாங்க இவன் கிட்டத்தட்ட அர்ஜுனன் செய்து அத்தனை வில்வித்தைகளையும் செய்து காட்டுகிறான் அப்போ கேட்கிறார்கள் நீ யார் ஒரு அரசகுமாரர்கள் நிறைந்த சபையிலே நீ அரசனுக்குரிய அந்த வில் நீ செய்கிறாயே நீ யார் இவன் நான் ஒரு ராதை என்கிற தேரோட்டியுடைய மகன் உடனே அங்கிருந்த பீஷ்மர் துருவனர் எல்லா கிருபாச்சாரியார் எல்லாரும் அவனை ஏளனம் செய்கிறார்கள் ஒரு தேரோட்டியோனியின மகனாகிய இடத்திலே ஒரு அரசகுமாரர்கள் நிறைந்த சபையிலே அரசகுமாரர்களோடு போட்டி போடுவதற்கு தகுதியற்றவன்னர் உடனே துரியோதனன் எழுதான் இவன் அரசன் இல்லை என்று தானே இவனுக்கு தகுதி இல்லைன்னு சொல்றீங்க இவனை என்னுடைய எனக்கு கீழ் உள்ள அங்கதேசம் என்ற நாட்டிலே இவனை அரசனாக்கி இப்பொழுதே முடிச்சூட்டேன்னு அவனை அரசனாக்கி முடி இன்னும் இன்று முதல் அங்க தேசத்தினுடைய அரசன் பட்டாபுஷம் பண்ணி இப்ப நீ இவன் சண்டை போடலாம்ல நான் அப்போ கர்ணன் சொன்னான் சொல்லி அதோட நிறுத்தலை இன்று முதல் இவன் என்னுடைய நண்பனாக இவனை ஏற்றுக்கொண்டேன் நான் காரணம் வேற அது ஒரு பக்கம் ஆனால் கர்ணனை பற்றி ஒன்றுமே தெரியாத சூழ்நிலையில் கர்ணன் அவமானத்தால் துடிக்கிறான் நம்முடைய தாய் தந்தையரை சொல்ல முடியல ஒரு தேரோட்டி தான் வளர்த்தான் இதை சொல்லி அவமானப்படுத்தின அந்த அவமானத்தை நீக்குவதற்கு ஒரு அரசனாக இவனை அங்கீகாரம் பண்ணுறான் அதற்காக அவன் என்ன பண்ணுறான் கடைசி வரை அந்த செய் நன்றிக்காக கடைசியில் ஒரு அருமையான காட்சி வரும் குந்திதேவி வந்து சொல்லுவான் அப்பா நீ என்னுடைய பிள்ளை தான் இந்த எல்லாம் உன்னுடைய தம்பிகள் நீ அதனால் தம்பிகள்கிட்ட சண்டை போடாத நீ வந்து சேர்ந்துடுதுனா அப்போ அருமையாக சொல்லுவான் வெள்ளிப்பாரத்தில் வரும் அம்மா நீ இன்ற என்ன நீ பிறந்தவுடனே தண்ணியில் ஒரு பெட்டியில் வைத்து அனுப்பிவிட்டாய் நான் யார் தாய் யார் தகப்பன்னு தெரியாமல் நான் வளர்ந்தேன் ஒரு தேரோ ஒரு தேர்ப்பாகன் என்னை எடுத்து வளர்த்தான் என்னுடைய ஆற்றலெல்லாம் பயனில்லாமல் போய்விட்டது நான் எல்லா வகையான எல்லாம் கற்றுக்கொண்டு கூட எனக்கு சபையில் அங்கீகாரம் கிடைக்கல அந்த சூழ்நிலையில் என்னை துரியோதனன் ஒரு சகோதரன் ஏற்றுக்கொண்டு நண்பனாக ஏற்றுக்கொண்டு என்னை அங்கீகரித்தான் இப்ப நான் அவனை விட்டுட்டு ஒன்றை வரலாமா அவன் எனக்கு உண்டி கொடுத்தான் உடை கொடுத்தான் எனக்கு எல்லாருக்கும் உதவி பண்ணணும்ங்கிற ஆசை தர்மம் பண்ணணும்னு ஆனால் நான் ஒரு தேரோட்டி மகன் நான் என்ன தர்மம் பண்ண முடியும் ஆனால் எனக்கு ஒரு அரசை வழங்கி நான் வாரி வாரி வழங்கினேன் அதனால் இன்றைக்கும் சொல்கிறோமா இல்லை கர்ணன மாதிரி கொடை இல்லை அவன் எனக்கு மேலுள்ள அரசன் இல்லையா அவன் அவன் வந்து நான் ஒரு அவனுக்கு கட்டுப்பட்ட ஒரு சிற்றரசன் ஆனால் நான் இப்படி வாரி வாரி தர்மம் வழங்கின கூட ஒரு நாள் கூட துரியோதனன் என்னை முகம் கடிந்து என்னை தடுத்ததில்லை என்னுடைய தர்மத்தை ஊக்குவித்தான் அப்படிப்பட்ட மறந்து இப்பொழுது நீ வந்து என்னுடைய சகோதரர்கள் சொன்ன உடனே நான் அவங்கள்ட்ட போயிட்டேன்னா அதான் சொன்னான் என் நன்றி கொன்றாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற இந்த செய்த நன்றியை மறந்து விட்டு நான் அவன்கிட்ட போய் சேர்வேனா அப்படின்னு சொன்னான் அதான் அருமையா கண்ணதா சொன்னார் செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயட கர்ணா வஞ்சகன் கண்ணனட கர்ணா வஞ்சகன் கண்ணனட இப்ப செஞ்சோற்று கடனுக்காக தன்னுடைய உயிரையே கொடுத்தான் இது நமக்கு பாரதம் காட்டும் வழி ராமாயணத்தில் ராவணனுடைய தம்பி கும்பகர்ணன் வீடணன் ராவணன் செய்த செயல் பிடிக்கல கும்பகர்ணன் சபையில போய் சொல்றான் அந்த மந்திரசோ கூட்டத்தில் கும்பகரண கூட்டு வராங்க ஆனதோ வெண்சமர் அழகில் கற்புடை ஜானகி துயர் இன்னும் ஜானகியை பிடித்து கொண்டு நான் தூங்க போயிட்டேன் வந்த என்னை எழுப்பி கொண்டு வந்து எனக்கு கவசம் எல்லாம் நிறுத்தி இருக்கிறாய் இன்னும் ஜானகி அனுப்பலையா இன்னும் அற்றானுடைய மனைவியை வைத்துக் கொண்டு சிறைப்பிடித்து வைத்துக் கொண்டு இன்னும் இருக்கியா இது நியாயமானு கேட்டான் உடனே ராவணன் வழக்கம் போல திட்டுறான் உனக்கு சாப்பாடு போட்டு வளர்த்தேன் நீ அதுக்கு காட்டுற பரிகாரம் இதானானு அப்ப சொல்றான் அண்ணா நான் பேசுவது மானம் இடை பேணுவது காமம் அதெல்லாம் நிறைய சொல்லுவான் புத்தியெல்லாம் சொல்லுவான் கேட்கல கடைசியாக சொல்லுவான் அண்ணா நான் நீ போய் ராமனை போய் சரணடைந்து நீ போய் வேண்ணா போ ஏற்கனவே ஒரு தம்பி போயிட்டான் நீ அதே மாதிரி போய் ராமன் காலில் விழுந்து புழைச்சி போமா அப்போ சொல்லுவான் கும்பிட்டு வாழ்கிறேன் கூற்றுவனை ஆடல் கொள்வேன்பான் அண்ணா இந்த உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம் ஓடக்கூடிய இந்த உயிர் நீ கொடுத்தது நீ தான் என்னை சாப்பாடு போட்டு வளர்ந்துருக்க அதனால் செஞ்சோற்று கடந்து தீர்க்காம நான் போக மாட்டேன் ஆனால் ஒன்று நிச்சயம் நான் போரில் நான் திரும்பி வருவேன்னு நினைக்காத விடி விதி என்னை பிடர் பிடித்து தள்ளியது என்னுடைய நேரம் இப்பொழுது இந்த மாதிரி என்னை தள்ளுகிறது ஆனால் நான் போகிறேன் நான் திரும்பி வராவிட்டால் எனக்கு போர்க்களத்தில் எனக்கு ஆபத்து ஏற்பட்டால் நீயாவது உணர்ந்து கொள் என்னை வென்றுவிட்டால் உன்னை வெல்வது சுலபம் ஆகவே மனம் திருந்தி சீதையை விட்டு விடுனான் ரெண்டு போருக்கு போயிட்டான் பெரிய ராட்சசன் மாதிரி உருவத்தோடு நிற்கிறான் பெரிய மலை மாதிரி ராமன் பார்த்து இவன் மலை மாதிரி இருக்கான் ராமன் பார்த்து மலைச்சு போய் நிற்கிறான் உடனே விபீஷன் கூப்பிடுறான் கூப்பிட்டு இது யார் வந்திருக்கிறது அண்ணன் ராவணனுக்கு அடுத்த பிறந்தவன் ஊசி முனை மீது நின்று ஒரு ஓராயிரம் வருஷம் தவசை பண்ணான் நித்தியத்துவம்னு கேட்கறதுக்கு போய் நித்திரைத்துவம் வாய் தவறி கேட்டுட்டான் அதனால பாதி நாள் தூங்கிட்டு இருப்பான் இவனை வெல்வது ரொம்ப கடினம் அப்படின்னு சொல்லி அவனை பத்தி சொல்ற அப்ப உடனே ராமன் பார்த்தான் ராமன் காருண்ய மூர்த்திங்கிறது அதுதான் இவனும் புத்தி சொன்னான் எங்க அண்ணனுக்கு ஆனா எங்க அண்ணன் இவனை திட்டி நீ சாப்பிட்டு தூங்குடா போடான்ட்டான் உனக்கு சாப்பிட்ற நேரம் வந்துருச்சு படுத்து தூங்குனா போய் சாப்பிட்டு தூங்க போயிட்டான் என்னை மாதிரி இவனும் அண்ணனுக்கு புத்தி சொன்னான் ஆனால் கேட்கவில்லை அப்படின்னா உடனே ராமர் அப்படியா நல்லவன் கிரியா ஆமாம் அப்படின்னா இவனோட சண்டை போட வேண்டாமே அறத்திற்கே அன்பு சா மரத்திற்கும் பக்தியை துணைன்னு போன இதில் பார்த்தோம் அன்புங்கிறது நம்மளோட நண்பர்கள்ட காட்டுறது அன்பு இல்லை எதிரிக்கும் அன்பு காட்டணும் அன்பு காட்டணும் பகைவர்க்கு அருள்வாய் நன்னஞ்சியனர் பகைவனுக்கு அன்பு காட்டணும் அதுதான் உண்மையான அன்பு அப்போ இந்தாலும் வரும்போது நான் இன்னொரு குருவரம்பறையிலேயும் வரும் இப்பொழுது போய் ராமர் சொல்கிறாரு விபீஷணன்ட்ட அப்போ கும்பகர்ணன்கிட்ட போய் நல்ல புத்தியை சொல்லி அவனை போர் புரியாமல் நம்ம பக்கம் வர சொல்லு போ கும்பகர்ணன் விபீஷணன் கும்பகர்ணனை நோக்கி போகிறான் அப்போ கும்பகர்ணன் கேட்குறான் தம்பி நீ யாவது நம்ம குடும்பத்தில் உயிர் பிழைத்து தர்மத்தின் வழியில் நடக்கணும்னு நீ அவற்றை போய் ராமனோட சேர்ந்துட்ட நீ யாவது நம்ம குளத்தில் உயிரோட நெஞ்சே நீ என்ன பார்த்த உடனே பாசத்தினால திரும்பி வந்துட்டு யானை சத்தம் போடுவான் இல்ல அண்ணா ராமபிரான் உங்களோட சண்டை போட விருப்பம் இல்லை ஏன்னா நீங்க ரொம்ப நல்லவர் நீங்க அண்ணா ராவணனுக்கு புத்தி சொன்னீங்க நானும் சொன்னேன் கேட்கல நான் அதனால என்ன நீ இனிமேல் எனக்கு புத்தி சொன்னா உன்னை நானே கொண்டுடுவேன் நான் அதனால உங்களை சாகிறதுக்கு நான் ராமன் போய் சரணாகதி அடையினேன் அவன் ஒன்னா கொல்லட்டும்ட்டு நான் வந்துட்டேன் இப்போ ராமபிரான் உங்களோட சண்டை போட விருப்பம் இல்லை ஏன்னா ஒரு நல்லவனை கொல்லக்கூடாது அதனால அன்பாக அவர் ராமபிரான் காரண்ய மூர்த்திங்கிறதுனால உங்களை போர் புரிய வேண்டாம் நீங்க வந்து சமாதானமா வாங்கோன்னு சொல்லி நான் அப்ப சொன்னான் எனக்கு தெரியாதா விபேஷ்னா அண்ணா பண்றது தப்புன்னு ஆனால் அவன் போட்ட சாப்பாடு என்னுடைய உடம்புல இருக்கு அதான் சொன்ன என்னன்றி ஒன்றா இருக்கும் உய்வுண்டாம் உய்வு இல்லை செய் நன்றி கொன்ற மகருக்கு இந்த உடம்பு உடம்பு பெரிய ராட்சச இருக்கே எனக்கு மாதிரி என்னுடைய உடம்புன்னு சொன்னியே இந்த உடலை வளர்த்தவன் அவன் தான் ஊட்டி ஊட்டி வளர்த்தான் எனக்கு சாப்பாடு போட்டு அவனுடைய உப்பை தின்றுவிட்டு நான் இங்க ராமனோட சேர்ந்து நான் உயிர் வாழ விரும்பவில்லை எனக்கு தெரியும் என்னுடைய காலம் முடிய போகுது ஆனாலும் அந்த செஞ்சோற்று கடனுக்காக நான் உயிரை விட்டாலும் விடுவேனே தவிர நான் அங்கு போய் சேர மாட்டேன் என்று சொல்லி போரிட்டு மடியிறான் இந்த இரண்டு பாத்திரங்களுமே நன்றிக்கு நிறைய குரு பரம்பரைகள்லாம் நிறைய கதை வரும் நன்றிக்கு எப்படி இருக்கணும்னு நான் ஒரு புராணத்துலேருந்து சொல்லணும்கு இருக்காது சொல்கிறேன் நிறைய மாதிரி சைவ சிந்தாத்திரத்தில் நிறைய கதை இருக்கு அதனால் உலகத்தில் ரொம்ப சிறந்த இது என்ன அதான் சொல்லும்போது சொன்னார் காலத்தால் செய்த உதவி யாலத்தின் நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த திருக்குறளில் உள்ள ஒரு ஒரு ஒவ்வொரு அதிகாரத்திலையும் ஒரு குரலாவது நமக்கு மனப்பாடம் ஆகணும் தான் வாழ்க்கை செம்மையாகும் ஒருத்தர் நமக்கு சரியான சமயத்தில் ஒருத்தன் உதவி செய்தான்னா அவனுக்கு இந்த உலகத்தையே கொடுத்தா கூட தகுதியாகுமா காலத்தினால் செய்த உதவி ஞானத்தின் மானப்பிரிதி அவன் செஞ்ச எவ்வளோ ரூபா செஞ்சாங்கிறது இல்லையா பசியோட இருக்கான் அவனுக்கு ஒரு கைப்பிடி சாப்பாடு கொடுத்தா கூட அது இந்த உலகத்தையே கொடுத்ததுக்கு சமமாக அதை அதை சொல்லிவிட்டு திரும்ப அவன் எப்படி இருக்கணுங்கிறது சொல்கிறார் மூன்று இதில் மூன்று வகையாக சொல்கிறார் ஒன்று உதவி செய்பவனுடைய தரம் அப்புறம் அடுத்தது உதவியுடைய தரம் அடுத்தது அந்த உதவி பெற்றவனுடைய தரம் அடுத்தது இதை மறப்பவனுடைய நிலை நாலு பக்கம் சொல்கிறார் இதே ஒரே ஒரே அதிகாரத்தில் நாளையும் சொல்லிடுறார் ஒருத்தன் உதவி செய்தால் அந்த உதவியானது சிறிய உதவியாயிருந்தாலும் அது உலகத்தை விட பெருசு இது அதை வாங்கிக்கிறவனுடைய மனநிலை எப்படி இருக்கணும்னா திணை துணையாய் உதவி செய்யணும் பனை துணையாய் கொள்வர் பயன் தெரிவார் அந்த உதவி அவன் என்ன நினைப்பான் செஞ்சிருப்பான் தினையளவு உதவி செய்தால் கூட அதை பனையளவா நினைச்சுக்குவானா சரியான போனதுன்னா இன்னொன்று அடுத்தது சொல்ற உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்வின் வரைத்து ஒரு உதவி இருக்குன்னா அந்த உதவி வந்து செய்கிறவனை பொறுத்தது இல்லையா அதை வாங்கிக்கிறவனுடைய மனப்பாங்க பொறுத்து அந்த உதவிக்கு மரியாதையா இப்போ செய்கிறவன் ரூபா கொடுப்பான் வாங்கிக்கிறவன் குறுகிய இப்போ ஆயிரம் ரூபாய் போய் கொடுத்துருக்கான் பாரு பத்தாயிரரூபா கொடுத்தா என்னம்பான் அப்போ அந்த உதவி அந்த ஆயிரம் ரூபாய் நூறுரூவாய்க்கு மதிப்பை கூட கம்மியாகிடும் அதே நேரத்தில் ஒருத்தனுக்கு அஞ்சு ரூபா தான் கொடுத்துருப்போம் அவன் ஆயிரம் ரூபாய் நினைச்சு சந்தோஷப்படுவான் அப்ப தான் சொல்கிறார் உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்வின் வரைத்து அது நன்றியோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் உள்ளவனுக்கு நாம உதவி செஞ்சோன்னா அந்த உதவியுடைய மதிப்பு ஜாஸ்தி ஆகும் சரி நன்றிய மறந்துட்டான் அதுக்கு அழகா சொல்றார் என் நன்றி ஒன்றாருக்கும் உய்வுண்டாம் எந்த தப்பு பண்ணவனு கூட ஒரு மன்னிப்பு உண்டு ஒரு பரிகாரம் உண்டு பிராயசத்தை நன்றியை மறந்தவனுக்கு உய்வில்லை ஒருத்தன் செய்த உதவிய மறந்துட்டான்னா அவனுக்கு எந்த காலத்திலும் அவனுக்கு அதுக்கு பரிகாரமும் கிடையாது விமோசனமும் கிடையாது நன்றி அறிதல் என்ற இதில் இந்த அறத்துப்பால வச்சார் இதெல்லாம் இந்த இதெல்லாம் ஒவ்வொரு அறம் செய் நன்றி அறிதல்கிறது அதுவும் ஒரு அறம் இதெல்லாம் வாழ்வியல் இதில் ஒவ்வொரு அதிகாரத்துலேயும் அந்த அறத்துப்பாலில் உள்ள ஒவ்வொரு அதிகாரத்துலேயும் ஒன்று ரெண்டு பாடல்கள் நம்ம மனசுல இருந்தால் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் நாம் ரெண்டு விஷயம் ஒன்று நாம் யாருக்கு உதவி பண்ணணுங்கிறது ஒன்று இன்னும் நமக்கு உதவி செய்தவர்களும் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்ங்கிறது ஒன்று நாம் நன்றி மறந்து விட்டால் ஒருத்த உதவி எல்லாமே நான் ஒருத்தன் எல்லாருமே நல்லதே செய்ய முடியாது அவனால் சில ஒரு கெடுதலும் இருக்கும் பின்னால் சொல்லுவார் இன்னொரு இடத்துல சொல்லுவார் ரெண்டையும் சீர்தூக்கி பார்த்து எது நல்லா இருக்கும் அதை எடுத்துக்கோம்பார் அதனால் ஒரு சிறு உதவி செய்திருந்தால் கூட அவனால் ஏற்படக்கூடிய கெடுதலை புறந்தள்ளி விட்டு அவன் செய்த உதவியை நினைக்கணும் ஆனால் இன்னைக்கு நாம் என்ன பண்ணுவோம் ஒருத்தர் நிறைய நமக்கு நல்லது செஞ்சால் கூட ஒரே ஒரு கெடுதல் பண்ணான்னா அதை ஆயுசு பூரா நினச்சிட்டு இருப்போம் அவன் செஞ்சவன் நல்லதெல்லாம் மறந்துடுவோம் அதுக்கெல்லாம் ஏதாவது காரணம் சொல்லுவோம் அவன் அதுக்காக செஞ்சான் இதுக்காக செஞ்சான் என்னத்தை செஞ்சான் ஏது செஞ்சான் ஆனால் சாதாரண ஒரு வார்த்தை சொல்லியிருப்பான் ஏதாவது அதை பிடிச்சி தொங்குவான் அதுக்காக இந்த மாதிரி பண்பாடெல்லாம் வளரக்கூடாது அதனாலதான் அறத்துல கொண்டு இதை வச்சான் பொருள்ல வைக்கல அண்மையிலே இது பொருள் தானே பொருள்ல வைக்கல அறத்துல வச்சா என்ன அறம்னா இதுதான் அறம் நன்றி பாராட்ட வேண்டும் நன்றியை மறந்தால் நமக்கு உயிர் இல்லை அதுக்காக தான் நம்ம புராணங்கள்ல பல வகையான பாத்திரங்கள் ஒரு அரக்கனா இருந்தா கூட செய்ய நன்றி பாராட்டியதுனால அவனுக்கு புகழ் இன்னைக்கு வரைக்கும் அவனை பேசுறவன் கும்பகர்ணனை கர்ணன் செஞ்சோற்று கடந்தீர்க்கே சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் விழுந்தா கூட கர்ணனன் இன்னும் நம்ம மனசு வந்து அவனை ஒரு கெட்டவனாக ஏற்றுக்கொள்ள மாட்டேங்குது ஏன்னா அவரிடம் செய் நன்றி இருந்தது நன்றியினால் தன்னுடைய நண்பனுக்காக உயிரை கொடுத்த அந்த கர்ணனை இன்றும் நாம் பாராட்டுகிறோம் கர்ணனை வந்து கொடைக்காக பாராட்டுறோம் அது ஒன்று ஆனால் அவனுடைய சிறப்பு எங்கேன்னு கேட்டால் துரியோதனனுக்காக தன்னுடைய சகோதரர்களே எதிர்த்து போர் புரிந்து இறந்தான் அந்த கொடை வரும்போது அதில் இன்னொருக்கு கொடைன்னு ஒரு அதிகாரம் இருக்கும் அது வரும்போது சொல்கிறேன் கரணனை பற்றி ஆகவே நாம் மூன்று இத இந்த இதில் நமக்கு ஒரு பாடமாக வள்ளுவர் கொடுக்குறாரு ஒன்று நாம் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும் நாம் செய்யக்கூடிய உதவி சரியான ஆட்களுக்கு போனால்தான் அந்த உதவி அதற்குரிய மரியாதை போடும் அத்தன் சொன்னார் உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்வின் வரைத்து யாருக்கு கொடுக்குறோமோ அதை வைத்து அதனுடைய அந்த உதவியுடைய தன்மை நிர்ணயிக்கப்படும் அடுத்தது நமக்கு சொல்கிறார் என் நன்றி கொன்றாருக்கும் ஓய்வு இல்லாமல் இல்லை செய் நன்றி கொன்ற அது இல்லை சிறிய மறந்துட்டோனா உதவி பண்ணாலா கூட அதை நல்ல பயன் தெரிபவர்கள் அது பண்பாளர்கள் என்ன பண்ணுவாங்க அது பெரிதாக எடுத்துக்கொள்வார்கள் கூறி நாம் வள்ளுவன் காட்டிய வழியிலே நன்றியோடு நம்முடைய வாழ்க்கையை நடத்துவோம் என்று கூறி நிறைவு செய்யும் ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் யே ராம ராம் சத்குரு மகாராஜ் கீ ஜே ஆஞ்சனேயே அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அருளாதே இறைவாணிதாராய் பரையலோ ரொம்பாவாய் இத்தைக்கும் ஏழேல் விரவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆகும் உனக்கேனாம் ஆட்சே இனம் காமங்கள் மாற்றேலோ ரொம்பாவாய் செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாளால் எங்கும் திருவுருள் பற்றி இன்புருவரும் ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे गोविंद राम संगीत गोविंद गोविंदा